வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் ஜோதிடர் செல்வம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நம்ம ராசி கட்டத்தை பற்றி லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம், ராசிகளுடைய தனித்தன்மைகள் அப்படின்னு. அந்த வீடியோவோட ஒரு தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. பொதுவாக ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு மாதிரியான பலம் பலவீனத்தில் இருக்கும். அதே மாதிரி இந்த ராசிகள் வந்து பல மாதிரியாக இங்கே பிரிக்கப்பட்டிருக்குது. அது என்னென்ன மாதிரி பிரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா, நெருப்பு ராசிகள், நில ராசிகள், நீர் ராசிகள், இந்த மாதிரி இந்த ராசிகளுடைய தன்மைகளை பிரிக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி இந்த ராசிகளில் திரிகோண ராசிகள், கேந்திர ராசிகள், பணபரம், அபோக்லியம் இப்படின்னும் இந்த ராசிகளை பிரித்து வச்சிருக்கிறாங்க. அதில் சுப பாவங்கள், அசுப பாவங்கள் இப்படியெல்லாம் இந்த ராசிகள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் லக்னம் வந்து சுப லக்னமா அல்லது அசுப லக்னமா, திரிகோணம் நல்லா இருக்கா, கேந்திரம் நல்லா இருக்குதா, எந்த ராசியில் லக்னம் விழுந்திருக்கு, இதெல்லாம் ஒரு ஆய்வு பண்ணி ஒரு பலன் நிர்ணயம் பண்ணுறதுக்கு நாம் இதெல்லாம் பார்க்கணும். இன்னும் அதிகப்படியான வழிமுறைகள் இருக்குது ஒரு பலனை நிர்ணயம் பண்ணுறதுக்கு. அப்படி இந்த ராசிகள் என்னென்ன மாதிரியாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கி பார்ப்போம். இந்த ராசிகள் அப்படின்னு வரப்போ அதில் நமக்கு லக்னம் அப்படிங்கிறது குறிக்கப்படும். நம்ம சந்திரன் நிற்கும் போது அந்த சந்திரன் நின்ன ராசியை நம்மளுடைய ஜனனகால ஜென்ம ராசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ராசிகள் எல்லாமே சுப ராசிகளா அசுப ராசிகளா? இந்த ராசிகள் அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போகும்போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய ஜனனம் நடந்த பிறகு நமக்கு லக்னம் அப்படின்னு குறிக்கப்பட்ட பிறகு இந்த ராசிகள் எல்லாம் பாவங்களாக மாறிடும். அதாவது ஒன்றாம் பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம் அப்படிங்கிற தன்மைக்குள்ள இந்த ராசிகள்லாம் போயிடும். அப்படி போகிறப்ப தான் நமக்கு திரிகோணம் எது, கேந்திரம் எது, பணபரஸ்தானம் எது, அபோக்லிய ஸ்தானம் எது, உபஜயஸ்தானம் எது அப்படிங்கிறத பிரித்து பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கிறோம். நார்மலாக இருக்கிற வரைக்குமே இது வெறும் ராசிகளாக மட்டும்தான் இருக்கும். எப்போ நமக்கு லக்னம் அப்படிங்கிறது குறிக்கப்படுதோ அதுக்கப்புறம் நமக்கு அது பாவங்களாக தான் வேலை செய்யும். ஓகேவா? அப்படி இருக்கிறப்போ சுப பாவங்கள்லாம் என்னென்ன, ஒரு ஜாதகத்தில் சுப பாவங்கள் என்னென்ன, அசுப பாவங்கள் என்னென்ன, திரிகோண பாவங்கள் என்னென்ன, அதனுடைய வகைகள் என்னென்ன, கேந்திரங்கள் என்னென்ன, இதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். குறிப்பாக ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அல்லது ஃபேமிலிஸ் அல்லது ரிலேட்டிவ்ஸ் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கட்டாயம் அவங்களுக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். ஒரு லக்னம் குறிக்கப்பட்டுருச்சுங்க. இந்த லக்னம் குறிக்கப்பட்ட பிறகு சுப ராசிகள் அசுப ராசிகள் அப்படின்னு இருக்கு. அதாவது சுப ராசிகள் அப்படிங்கிறது நாம் நம்மளுடைய கிரக வரிசையில் சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு பிரிவினை வந்து இருக்குது. பிரிவினைன்னு சொல்லக்கூடாது, ஒரு பாகுபாடு இருக்குது. பாகுபாடுன்னு கூட சொல்லக்கூடாது, ஒரு வகை இருக்குதுன்னு வச்சுப்போம். இந்த வகைகள் என்னென்ன அப்படின்னா இயற்கை சுபர்கள், இயற்கை அசுபர்கள் அப்படிங்கிற ஒரு வகை. இயற்கை சுபர்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் இருக்குது, அதனால அவர்களை நல்லவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு இயற்கையிலே நல்லது கெட்டது பார்க்க தெரியாது, எதாக இருந்தாலும் துணிஞ்சு செஞ்சிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள தீயவர்கள் அப்படிங்கிற லிஸ்ட்லேயும் வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த இயற்கை சுபர்கள் அப்படிங்கிற லிஸ்ட்டில் குரு இருக்கிறாரு, சுக்ரன் இருக்கிறாரு. எந்த பாவிகளோடும் இதுக்கப்புறம் பாவிகள்னு சொல்லக்கூடிய கிரகங்களோட சேராத புதன், அதே மாதிரி வளர்பிறை சந்திரன், அமாவாசைக்கு பிறகு பௌர்ணமி வரைக்கும் இருக்கக்கூடிய சந்திரன், இவங்க நாலு பேரும் இயற்கை சுபர்கள் அப்படிங்கிற லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. அதுவே இயற்கை அசுபர்கள் அப்படிங்கிற லிஸ்ட்டில் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்க எல்லாருமே இயற்கை அசுபர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது இயற்கையாகவே சுப ராசிகள், சுபஸ்தானம், சுப ராசிகளை லக்னமாக கொண்டிருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது குருவினுடைய வீடுகளான தனுசுல மீனத்துல லக்னம் நின்னாலும் சரி, ராசி நின்னாலும் சரி, அதே மாதிரி சுக்கிரனுடைய வீடுகளான ரிஷபமும் துலாமும் ராசியாவோ லக்னமோ வந்தாலும் சரி, அதே போல பாபர்களோடு சேராத புதனுடைய வீடுகளான கன்னிலையும் மிதுனத்திலையும் லக்னம் அமைஞ்சாலும், அதே மாதிரி வளர்பிறை சந்திரனான கடகராசியில லக்னமோ ராசியோ நின்னாலும் இது சுப வீடுகள், சுப ராசிகள், அவற்றில் லக்னம் அமைந்துள்ளது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ரெண்டாவது, இந்த அசுபர்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய், சூரியன், சனி இவங்கெல்லாம் அசுபர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அவங்க வீடுகளில் லக்னம் அமையும் பொழுது ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம லக்னத்தை பார்க்கும்போதே முடிவு செஞ்சிடலாம். ஆனால் இந்த லக்னம் குறிக்கிறதுனால மட்டும் அந்த வீடுகள் அசுபமோ சுபமோ அடைஞ்சிராது, சரிங்களா? ஒவ்வொரு லக்னத்துக்கும் தகுந்தாறு போல சுபம் அசுபம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இது இயற்கையாக உள்ளது, அதாவது டிஃபால்ட் ஆர்டர். காலப்புருஷ தத்துவம்னு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த காலப்புருஷ தத்துவத்துக்கு டிஃபால்ட் ஆர்டர் இவங்கெல்லாம், புரியுதா? அப்போது இது ஒரு ஜாதகத்தில் இயற்கையாக இவங்களுக்கு இந்த தன்மைகள் இருக்குது. லக்னத்துக்கு தகுந்த மாதிரி அது ஆதிபத்தியம் மாறும் பொழுது தன்னுடைய இயற்கை தன்மையிலிருந்து கொஞ்சம் மாறுபடும். நல்லவனாவே இருக்கான், அவனுக்கு சில சத்திய சோதனைகள் வரும் பொழுதோ அல்லது அநீதிகள் நடக்கும் பொழுதோ அவன் வீறு கொண்டு எழுவான் அல்லவா? அப்படி எழும் பொழுது சில பிரச்சனைகள் நடக்கும் பார்த்தீங்களா? அதெல்லாம் இந்த இயற்கை சுபர்கள் அசுபர்கள் ஆதிபத்தியம், இயற்கை சுபர்கள் அசுப ஆதிபத்தியம் பெறும் பொழுது நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வரக்கூடிய வீடியோக்குள்ள ரொம்ப டீட்டெயில்டாக பார்ப்போம், ரொம்ப போட்டு குழப்பிக்க வேணாம்.
இப்போது ரொம்ப பேசிக்காக ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இது நல்ல லக்னமா, இது நல்ல ஸ்தானமா, நல்ல ஸ்தானம்னா எது, கெட்ட ஸ்தானம்னா எது, என்னென்ன மாதிரியான வகைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். ஓகேவா? இப்போது ஒரு ராசியில் சுபஸ்தானங்கள் அப்படின்னு எடுத்துப்போம், அல்லது சுப பாவங்கள் அப்படின்னு எடுத்துப்போம். இந்த சுப பாவங்கள்னு நீங்கள் சொல்லும் பொழுது என்னென்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, அசுப பாவங்கள் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா சுப பாவங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா சுப பாவங்கள் அப்படிங்கிறது நிறைய பாவங்கள் வருது, அதை ஞாபகம் வச்சுக்க முடியல, கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கிறப்போ நான் ஃபாலோ பண்ணுறது அதுதான் உங்களுக்கும் சொல்கிறேன். ஏன்னா நம்ம ரொம்ப பேசிக்லேருந்து வந்ததுனால எது எதெல்லாம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியுதோ அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா கஷ்டமாக இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஞாபகம் ஆகிடும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல இந்த அசுப பாவங்களை பார்த்துட்டோம்னா சுப பாவங்கள் அப்படிங்கிறது ஈஸி தான். அசுப பாவங்கள் மூணே மூணு தாங்க இருக்குது. என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னிரெண்டாம் பாவம். ஒரு லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா பிரச்சனையை சொல்லக்கூடியது, பிரச்சனையை காமிக்கக்கூடியது, எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறத நாமளே கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு ரொம்ப வகையாக இந்த ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற பாவங்கள் ஒரு லக்னத்துக்கு செயல்படுது. மிச்சம் இருக்கிற பாவங்கள் அனைத்துமே அந்த லக்னத்துக்கு சுப பாவங்கள் தான். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு ஒன்பது பத்து பதினொன்று இந்த பாவங்கள் எல்லாமே சுப பாவங்கள் அப்படிங்கிற லிஸ்ட்டுக்குள்ளே போயிடுது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த லக்னம் அப்படிங்கிறது திரிகோணம் கேந்திரம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்துக்குள்ளே போகும். திரிகோணம் அப்படின்னு வரப்போ இந்த திரிகோணங்கள் நான்கு வகையாக பிரிக்கப்படும். இது என்னென்ன நான்கு வகை அப்படின்னா, லக்ன திரிகோணம், லக்னத்திலிருந்து ஒன்று அஞ்சு ஒன்பது, அதாவது லக்னம்னு குறிக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா, அந்த லக்னத்திலேருந்து வலது பக்கமாக எண்ணிட்டு வந்தீங்கன்னா கிளாக் வைஸில் அஞ்சாவது பாவமாக வர்றதும், அந்த அஞ்சுலேருந்து எண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அதுக்கு அஞ்சாவது பாவம், அதாவது ஒன்றுக்கு லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவம் அஞ்சாம் பாவம், இதை திரிகோணம் அப்படின்னு சொல்லுவோம். திரிகோணம் அப்படிங்கிறது ஒரு ட்ரையாங்கிள் தான், ஒரு முக்கோணம். இந்த முக்கோணங்கள் அப்படிங்கிறது ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளுக்குள்ள அடங்கும். நம்ம முக்கோணம்னு பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த முக்கோணம் அப்படிங்கிறது திரிகோணங்கள் ஒரே ராசியில ஒரே மாதிரியான திசைகளை குறிக்கக்கூடிய ராசியாக இருக்கும், ஒரே தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசியாக இருக்கும். அதனால தான் இதை திரிகோணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த திரிகோணங்களில் கிரகங்கள் அமரும் பொழுது அவை ஒரே நேர்கோட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? இப்போ மேசத்தில் ஒரு கிரகம், சிம்மத்தில் ஒரு கிரகம், தனுசுல ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா இது மேசத்தினுடைய திரிகோணம். சிம்மத்துக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா சிம்மம் தனுசு மேசம், அது சிம்மத்தினுடைய திரிகோணம். தனுசு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தனுசு மேசம் சிம்மம், இது தனுசுவினுடைய திரிகோணம். இந்த திரிகோணங்களை தர்ம திரிகோணங்கள் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம ஒரு லாஸ்ட் வீடியோவில் தர்மம், கர்மம், காமம், மோட்சம் அப்படின்னு பேசிக்கில் பார்த்தோம் பார்த்தீங்களா? அப்படி பார்க்கல தெரியல அப்படின்னா நம்மளுடைய பேசிக் வீடியோஸில் அந்த வீடியோஸ் இருக்குது, அதை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போது இந்த லக்னத்திலேருந்து எண்ணி வரக்கூடியது தர்ம திரிகோணம் அப்படின்னு சொல்கிறோம். லக்னத்துக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய ரெண்டு ஆறு பத்து இதை கர்ம திரிகோணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த லக்னத்துக்கு மூன்றாம் பாவமாக இருக்கிறது மூணு ஏழு பதினொன்று, இதை காம திரிகோணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். லக்னத்துக்கு நான்காம் பாவம், எட்டாம் பாவம், பன்னிரெண்டாம் பாவம் மோட்ச திரிகோணம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த திரிகோணங்கள் அப்படிங்கிறது லக்னத்தை பொறுத்து நான்கு வகையாக பிரிக்கப்படுது. அது தர்ம திரிகோணம், கர்ம திரிகோணம், காம திரிகோணம், மோட்ச திரிகோணம் அப்படிங்கிற நான்கு வகையில் பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக இந்த கேந்திரஸ்தானங்கள் அப்படிங்கிறது லக்னத்துக்கு நாலு ஏழு பத்து அப்படிங்கிற வகையில் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த கேந்திரங்கள் அப்படிங்கிறதும் மூன்று வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இதை லக்ன கேந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லக்ன கேந்திரம் அப்படிங்கிறது லக்னத்திலிருந்து கிளாக் வைஸில் எண்ணும் பொழுது நான்காவது வீடாக வர்றதும், ஏழாவது வீடாக வர்றதும், பத்தாவது வீடாக வர்றதும், ஒன்று நாலு ஏழு பத்தாவது வீடுகளாக வர்றதும் லக்ன கேந்திரங்கள் அப்படின்னு அழைக்கப்படும். அதுக்கு இரண்டாவதாக இருக்கிறது லக்னத்துக்கு இரண்டாம் பாவமாக வரக்கூடிய கேந்திரங்கள் ரெண்டாம் பாவம், அஞ்சாம் பாவம், எட்டாம் பாவம், பதினோராம் பாவம். இந்த பாவங்களை பணபர கேந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பணபர ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு லக்னதாரருக்கு, ஒரு ஜாதகருக்கு பணம் எப்படி எப்படியெல்லாம் வரும், எந்தெந்த வழிகளில் வரும், பணபர ஸ்தானாதிபதிகள் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் அவருடைய வருமானம் எப்படி இருக்கும், செல்வ நிலை எப்படி இருக்கும், அவருக்கு கண்டினியூஸாக பணம் வருமா, அல்லது ஒரு பார்ட் பார்ட் அமௌண்ட்டாக வருமா, அல்லது குறிப்பிட்ட அமௌண்ட் வரும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அமௌண்ட்டே இருக்காது, திருப்பி ஒரு ப்ராஜெக்டை முடிக்கும் போது ஒரு அமௌண்ட் வரும், இந்த மாதிரி அவருக்கு பணம் ஃப்ளோயிங் இருக்குதா, மணி ஃப்ளோயிங் இந்த மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த பணபர கேந்திரஸ்தானங்கள் நமக்கு உதவியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அபோக்லியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேந்திரம். அது மூணு ஆறு ஒன்பது பன்னிரெண்டு இந்த பாவங்கள்லாம் அபோக்லியம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அபோக்லிய ஸ்தானங்கள் அப்படிங்கிறது அந்த லக்னத்துக்கு லக்னத்தை அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு கேந்திரம் அப்படின்னா இந்த அபோக்லிய கேந்திரங்கள். ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஒவ்வொரு பாவத்திற்கும் அதற்கு மூன்றாவது திரிகோணமாக வரக்கூடிய, மூன்றாவது கேந்திரமாக வரக்கூடிய அந்த பாவங்கள் என்ன செய்யும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பாவத்தை அடுத்த நிலைக்கு பரிமாணம் அடையக்கூடிய வகையில் அது மிக வளர்ச்சி நிலையை எடுத்துகிட்டு போகக்கூடிய வகையில் அது வேலை செய்யும். லக்னத்துக்கு மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது லக்னத்தை அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக வேலை செய்யும். அப்போ இந்த அபோக்லிய ஸ்தானங்கள் அப்படிங்கிறது ஒரு வகையில் அசுபஸ்தானங்களாக பார்க்கப்பட்டாலும் அது லக்னத்துக்கு ஃபேவரான வேலையை தான் செய்யும். நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில் சொல்கிறேன். ஒரு ஜாதகர் ஒரு முயற்சி பண்ணி சொந்தமாக ஒரு சுய முயற்சியில் முன்னுக்கு வரணும் அப்படின்னா இந்த அபோக்லிய ஸ்தானங்கள் லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா நீ வந்துருவாடா போடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடலாம். சரிங்களா? இப்போது நம்ம திரிகோணம்னா என்ன, கேந்திரம்னா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லைங்களா? இந்த ரெண்டுத்துலேயுமே அடங்காமல் ஒரு வித்தியாசமான ஒரு காம்பினேஷன்ஸ் இருக்குது. அதுதான் உபஜயஸ்தானம் அப்படின்னு அர்த்தம். இந்த இரண்டு, அதாவது திரிகோணமும் கேந்திரமும் வேலை செய்யாத பொழுது ஒரு ஜாதகருக்கு ஒரு பலன்கள் கிடைக்கணும் இல்லையா? அப்போது அவருடைய சுய முயற்சியில் அந்த ஜாதகர் ஜெயிச்சு வருவாரா மீண்டு வருவாரா அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். உபஜயஸ்தானங்கள் அப்படிங்கிறது மூணு, ஆறு, பத்து, பதினொன்று இந்த ஸ்தானங்களை உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி லக்னத்துக்கு மூன்றாம் பாவமாக வர்றது அல்லது ஒரு பாவத்துக்கு மூன்றாம் பாவமாக வர்றது அந்த பாவத்தை வளர்க்கும் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்போது லக்னத்துக்கு மூன்றாம் பாவமாக வர்றது அந்த லக்னத்தை வளர்க்குறதுக்கான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக இருக்கும். அதுதான் அது உபஜயஸ்தானம். நாலாம் பாவத்துக்கு மூன்றாம் பாவம் ஆறாம் பாவம். அப்போ அந்த நாலாம் பாவத்தை வளர்க்கணும் அப்படின்னா இந்த உபஜயஸ்தானம் ஆறாம் பாவம் வலுவாக இருந்தால் போதும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் இந்த உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ உபஜயஸ்தானம்னா என்ன? மூணு, ஆறு, பத்து, பதினொன்று அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். திரிகோணங்கள் நல்லா இல்லாமல் போனாலும் சரி, கேந்திரம் நல்லா இல்லாமல் போனாலும் சரி, இந்த உபஜயஸ்தானங்களில் கிரகங்கள் அமர்ந்துருச்சு அப்படின்னா அந்த ஜாதகர் ஜெயிச்சிருவார் அப்படின்னு அர்த்தம். அதில் ஒரு கிரகம் நின்று தசா நடத்தினாலும் சரி, அவர் கண்டிப்பாக ஜெயிச்சிருவார். புரியுதுங்களா? அப்போது ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது திரிகோணங்கள், கேந்திரங்கள், அப்புறம் உபஜயஸ்தானங்கள். இதை எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி தான் ஒரு பாவத்துக்கு ஒரு பலனை நிர்ணயம் பண்ணணும். என்ன சார் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண நிச்சயம் உங்களுக்கும் இது ஈஸியாக தான் தெரியும். ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப பெருசாக தான் தெரியும், போக போக அது சின்னதாகிடும். ஏன்னா ஜோதிடம் ஒரு மிகப்பெரிய கடல், அதில் நீந்த நீந்த நீந்திக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ரொம்ப அதில் ஆழமாக போக போக இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர்ஸ் தான் இன்னும் அதிகமாக இருக்கும். சரிங்களா?
ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.